ம், நடுவில் ஒரு முட்டை போட்டுட்டுனா குழம்பு முடிஞ்சிடும். காலையில் எழுந்தோடனே எவ்வளோ குளிர் குளிர் தெரியுமா? ஊட்டியா இல்லை காஷ்மீரான்னு தெரியல. இது சூடாக ஒரு டம்ளர் காப்பி குடிச்சா தான் நல்லா வேலை செய்ய முடியும். பரிமளா வீட்டுக்கு போயிட்டு போய் பாலை நடணும். ம், ரோஜா பூ நல்லா சூப்பராக பூத்துருக்குது. இவங்களுக்குலாம் வந்து இந்த குளிர் டைம் தான் நிறைய பூப்பாங்க போல இருக்கு. இந்த காஷ்மீரில் பூக்குது அந்த மாதிரி பூ. நாட்டு ரோஜா வந்தால் எப்பவுமே பூக்கும். பன்னீர் ரோஜா வாங்கி வந்து வைக்கணும். நம்ம யார் வீட்டில் தான் இருக்குதா? எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகமாக இருக்குது. யார் வீட்டிலன்னு தெரியல. ஒரு ரெண்டு கிளை வாங்கி வந்து வீட்டை சுற்றி நட்டு வைக்கணும். இந்த பூவை பார்க்கும்போதே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கு. எக்கோ குடம் லைன் போட போறேன். குடம் கூட எடுத்து வச்சுட்டு வரேன். ஏடி நான் எழுந்ததுமே போய் லைன் போட்டுட்டேன்டி. குடத்தை எடுத்து வச்சுட்டேன். ஆமாம், தண்ணி வந்தாலும் போய் பிடிக்கணும். என்னது லைன் போட்டுட்டியா? ஆ, எனக்கு குரல் கொடுக்க வேண்டியதுதானே? என் குடம் கூட வெளியே தான் வச்சிருந்தேன், எதுவுமே போட வேண்டியதுதானே? உந்து மட்டும் எதுவுமே போட்டிருக்க. நேற்று அவ்வளோ சண்டை போட்டுட்டு வந்திருக்கிறேன் உனக்காக. நீ என்னடா உன்னோட குடம் மட்டும் எடுத்து போய் லைன் போட்டிருக்க. ஆனால் ரொம்ப மோசம் கனி. ஏடி நான் லைன் போடும் போதே அங்கே ரெண்டு பேர் போட்டு வச்சிருந்தாங்கடி. அவங்க நின்று இருந்தாங்க. உன் குடத்தை எதுவுமே போட்டேன்னா இன்னொருத்தவங்களுக்கு நீ எத்தனை போறியா, உன் தங்கச்சிக்கு நீ எத்தனை போறியா, உந்து மட்டும் வெய்யி அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. அதனால தான் என் குடத்தை மட்டும் வச்சுட்டு வந்தேன். இல்லை உன் குடத்தை எதுவுமே நான் வச்சிருக்க மாட்டேன்னா என்ன? ஆனால் நம்ம தான் வந்து எல்லாரும் ஒன்று, நம்ம அக்கா நம்ம தங்கச்சி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்களும் யாருமே அந்த மாதிரி கிடையாது. ம், இனிமேல் நம்ம இந்த மாதிரி செல்ஃபிஷாக நடந்துக்கிறதுக்கு கற்றுக்கணும். எல்லாம் நம்மளை சொல்லணும், நம்மளோட வளர்ப்பு சரியில்லை, நம்மள வந்து வளர்த்து வச்சுக்கிறாங்க. பெத்தி எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா, பெத்தவ மனசு பித்தாச்சு இங்க பிள்ளையின் மனசு கல்லாச்சு. அது கொடுத்த மட்டும் எடுத்து போய் லைன் போட்டிருக்கு. ம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். இவன் எப்படி பேசிட்டு போறா? ஆ, நம்ம போடும்போதே மூணாவது குடம். இந்த இப்போ யாராவது ஒருத்தர் போட்டுருப்பாங்க, இப்போ அஞ்சாவது அப்படி போற. அதுக்குள்ள இந்த ஆட்டம் ஆடின்னு போற. நம்ம குடத்தை எதுவுமே போட்டு அவள் தூங்கி இருந்தா தண்ணி பிடிக்காம போயிடும். சரி, அவள் எப்போ எழுந்திருக்காளோ குடத்தை போட்டு அப்புறம் தண்ணி பிடிச்சிட்டு நம்ம பார்த்தோம். ஆ, அதெல்லாம் புரிஞ்சுக்காம பேசிட்டு போறா பாரு. இல்லை பாட்டு வேற. ஏன் தான் இப்படி காலையிலேயே எழுப்புறாங்கன்னு தெரியலையே. ஆ, காலெல்லாம் கிடு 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 கிடுன்னு நடங்குது. இல்லை வேற பால் வாங்கினுவா காப்பி வாங்கினுவான்னு வேற அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இவன் எங்க சொட்டுக்குள்ளெல்லாம் மாட்டின்னு கிளம்பிட்டான். சதீஷ சொல்லுங்க பெரியமா. எங்க ராசா கிளம்பிட்ட? நான் எங்க போறேன்? கடைக்கு போறேன். பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணுமா? பெரியமாக்கு அப்படியே பொட்டு கல்லையும் கொஞ்சம் உளுந்து வாங்கிட்டு வந்திருப்பேன். சரி பெரியம்மா, காசு கொடுங்க. ம், வர வழியில அப்படியே பரிமளத்தை வீடு இருக்குல்ல, ஆ அங்க நான் பால் கேட்டேன்னு சொல்லு, தருவாங்க. ஏற்கனவே தூக்கலாம் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஆ, வாங்கிட்டு வந்துறியா? ஐயோ, ஏற்கனவே கிடு கிடு கிடுன்னு நடக்குது. இதுல வேற பரிமளா வீடு, அந்த வீடு இந்த வீடுக்கு வேற போக சொல்றாங்களே. ஆ சரி பெரியம்மா. இந்தா உளுந்தான் பொட்டுக்கடலை வாங்கிக்கண்ணே. இதுல வந்து பத்து ரூபாய் நீ எடுத்துக்கோ. அதுல வந்து பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிக்கோ, பத்து ரூபாய் பிஸ்கெட் பாக்கெட்டு. நீ என் தங்கச்சி சாப்பிடுங்க. ஐ, பத்து ரூபாய் எடுத்துக்குவா? ஆ சரி சரி, கொடுங்க கொடுங்க. சரி பெரியம்மா, கொடுங்க கொடுங்க. பெரியம்மா வேற ஏதாவது வாங்கணுமா? கொஞ்சோண்டு கருவேப்பிலை மட்டும் வாங்கினப்பா.
எவ்வளோக்கு பெரியம்மா? அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்குவா. அஞ்சு ரூபாய்க்குலாம் வேணாம், ஃப்ரீயா கேட்டாங்கன்னு சொல்லு. எங்க பெரியம்மா கேட்டாங்கன்னு சொல்லு, ரெண்டு ரெண்டு இழுக்கு தருவாங்க. பெரியம்மா நீங்க இந்த மாதிரி சொல்லிடுறீங்க. ஆ கருவேப்பிலை எங்க பெரியம்மா கேட்டாங்க சொல்லிட்டு கேட்டேன்னு வச்சுக்க, அந்த கடைக்காரர் திட்டுறாரு பெரியம்மா. ஆ யாருக்கும் ஃப்ரீயா தர மாட்டேன், காசு கொடுத்தா தான் தருவேன். உங்க பெரியம்மா பெரிய இதுவா அப்படிலாம் கேட்குறாங்க. நான் வேணா அஞ்சு ரூபாய்க்கு வேணா தர்றேன். சரி, அஞ்சு ரூபாய்க்கு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்ந்த மாதிரி வாங்கி வந்துரு. பெரியம்மாக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? கொத்தமல்லிலாம் ஐம்பது ரூபா அன்னைக்கே சொன்னாங்க, அஞ்சு ரூபாய்க்கு. அதுவும் கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுமே. ம் இன்னைக்கு கடைக்காரன் என்ன கட்டி வச்சு உதைக்க போறான். சரி பெரியம்மா, கொடுத்தாங்கன்னா வாங்கி வரேன். சரி பார்த்து போ, ரோட்ல பார்த்து கிராஸ் பண்ணுன. அங்க பரவிலோட போகும்போது அந்த மாடு இருக்கு பாத்தியா, அந்த சின்ன மாடு, அது இடிக்கிறதுக்கு வரும், அதுகிட்ட போவாத. எது மாடு இடிக்குமா? கட்டி போட்டு தான் வச்சிருப்பாங்க. ஒரு சில டைம்ல வந்து அவுத்து விட்டு வச்சிருப்பாங்க, பார்த்து பொண்ணு. ஐயோ அவுத்து விட்டு வச்சிருப்பாங்களா? பால் வாங்க போய் என்ன தள்ளி விட்டுடும் போது. ம் கால் கிலோ உளுந்து கால் கிலோ பொட்டுக்கடலை. ம் வாங்கிக்கோ, மறக்காம வாங்கிக்கோ. கால் கிலோ உளுந்து கால் கிலோ பொட்டுக்கடலை, அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி. நம்ம அம்மா என்ன சொன்னாங்க? பால் பாக்கெட்டு, காப்பித்தூள், அப்புறம் பெரியம்மா பிஸ்கெட் வேறு வாங்க சொன்னாங்களே. ம் மறக்காம வாங்கி வந்துடும் எல்லாத்தையும். சதீஷா அப்படியே அஞ்சு ரூபாய் காப்பி தூள் வாங்கிக்கப்பா. ஆ சரி பெரியம்மா. சரி முதல்ல அரிசி கழுவி போட்டேன்னு வச்சுக்க, அது வந்து இருக்கும். காய்கறி எல்லாம் எடுத்துக்கலாம். முட்டை இருக்கு, முட்டை வேக வச்சு ஏதாவது ஒரு குழம்பு வச்சுக்க வேண்டியதுதான்.
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை.
பரவாயில்லையே, பெரிய பொண்ணு காலையில எழுந்துட்டு இருக்கா. ஆ என்ன இந்த பக்கம்
ம் காலையில் எழுந்தோடனே உன் முகத்தை பார்க்கலன்னு வச்சுக்கேன், ஆ பொழுதே விடிஞ்ச மாதிரி இருக்காது. அதை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன தெரியாது கையில?
நைட் அடித்த காற்றுல முருங்கை களை ஒன்று முறிஞ்சு விழுந்துச்சுக்கா. ஆமாம், காலையில் எழுந்து வாசல் பெருக்கலான்னு போகிறேன், கரெக்டாக வாசலில் விழுந்து கிடக்குது. ஆ பார்த்த உடனே சரி நிறைய முருங்கைக்கீரை இருக்குது, நம்ம ஃப்ரெண்டுங்களுக்கு எடுத்துமே கொடுக்கலாம், கோமதிக்காக்கு ராதிகாக்கெல்லாம் கொடுக்கலாம் சொல்லிட்டு எடுத்துன்னு வந்தேன்.
பரவாயில்லையே, கீரை வந்து இளங்கீரையா தான் இருக்குது. ஆ பெரிய கலையா விழுந்து போச்சா?
ஆமாக்கா, நல்லா வந்து செ செழிப்பாக வளர்ந்துச்சு. நிறைய கீரை இன்னும் வேற இருக்குது. மாடு ஆடு சாப்பிட்டுச்சுன்னு தெரியல, கொஞ்சம் மேலே தான் எடுத்து போட்டு வந்தேன். எங்கள் வீட்டுக்கு வேறு எடுத்துக்கணும். கீதா ராணிக்கு வேணுமான்னு போய் கேட்கணும்.
இல்லையா பூ பிஞ்சில நிறைய இருந்ததா?
இல்லைக்கா இல்லைக்கா, வரையும் கீரை மட்டும் தான் இருந்தது, இன்னும் பூ இல்லை. பூ பிஞ்செல்லாம் இருந்ததுதான் இன்னும் மனசு கஷ்டமாக போயிருக்கும். வெறும் கீரை மட்டும் தான் இருந்தது.
நான் கூட காலையில என்ன குழம்பு வைக்கிறது ஏது வைக்கிறது யோசனையே இருந்தேன்டி. நல்ல வேலை முருங்கைக்கீரை எடுத்துட்டு வந்துட்டேன். முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் வைக்கிறதா இல்லை பொரியல் பண்ணுறதா பார்க்கலாம்.
இக்கா பொரியல் பண்ணுறதா இருந்தால் சொல்ல, இன்னும் நிறைய கீரை இருக்குது, எடுத்து வந்து கொடுக்குறேன். இந்த துணி கீரை போதுமா? இது சாம்பார் வைக்க தான் பத்தம். நான் வந்து உடைக்க சோம்பேறித்தனம் படுன்னு கொஞ்சோண்டு உடச்சி எடுத்துன்னு வந்தேன். இப்போ என்னவா நிறைய இருக்குது பேர், உடச்சி எடுத்துன்னு போ.
இது முதல்ல குடுடி, இதை வச்சு நான் சாம்பார் வச்சிடுறேன். ஆ சாம்பார் வச்சுட்டு ஒரு பத்து மணிக்கா வரேன். வந்து முருங்கைக்கீரை க்ளீன் போயிட்டு மத்தியானத்துக்கு தான் பொரியல் செய்யணும். இப்போ உரி விட நல்ல பொரியல் செய்ய முடியாது. ஆ சாம்பார் மட்டும் வச்சுக்கிறேன், கொடு. இது என்ன இது ராதிகாக்கா?
ஆமாம், ராதிகா கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் எடுத்துன்னு வந்தேன்.
ம் முருங்கைக்கீரை வாசனையே சூப்பராக இருக்குது தெரியுமா? அப்படியே இந்த இளங்கீரையை வச்சு அப்படியே சாம்பார் வச்சுட்டு முருங்கைக்கீரை சாம்பாரை அவ்வளோ நல்லா இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு அப்பளம் எதனா ஒன்று செஞ்சுட்டு வச்சுக்க, ம் வேற லெவலில் இருக்கும்.
முருங்கைக்கீரை போட்டு எப்படிக்கா சாம்பார் வைக்கிறது? நான் கூட வீட்டில் வைக்கிறேன் சொல்லேன்.
நீ சமைக்க போற இன்னைக்கு?
ஆமாம், எத்தனை நாள் தான் எங்கள் மாமியார் சமைக்கிறது சாப்பிட்றது. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நான் சமைக்கிறேன், என் மாமியார் சாப்பிட்டோம்.
ம் அது ஒன்றும் பெரிய விஷயம் டி. குக்கரில் வந்து பருப்பு போட்டியா ஒரு நாலு விசில் வச்சுக்க, நல்லா பட்டாட்டம் வெந்துடும். நான் வெந்த பிறகு ஒரு க பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோ. சீரகம் போட்டால் தான் அந்த சாம்பாருக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ம் சீரகம் போட்டுக்கோ, பூண்டு தட்டி போட்டுக்கோ, ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கங்க, வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிக்கோ. ம் வதக்கிட்டு பருப்பு கடைஞ்சி வச்சிருக்கல அதை அதில் ஊற்றிக்கோ. என்ன புளி வேணா நீ போட்டுக்கலாம், வேணா விட்டுடலாம். என்ன மிளகாய் சாம்பாரத்துக்கு பேசிக்காக புளி போட மாட்டாங்க, நமக்கு வேணா போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டு நல்லா கொதி வந்த உடனே அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துட்டு பார்த்தியா? வெந்த பிறகு இந்த முருங்கைக்காய் உருவி வச்சுக்கல, அதை போட்டு ரெண்டு கொதி தான், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கீரை வந்து ரொம்ப நேரம் கொதிச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால ரெண்டே ரெண்டு கொதி கொச்சோன்னே இறக்கிட்டேன்னு வச்சுக்கேன், அவ்வளோ மணமாக இருக்கும் சாம்பார். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், உருளைக்கிழங்கு, முட்டை இதெல்லாம் செஞ்சுக்கலாம். ம் நல்லாயிருக்கும்.
சரிக்கா, நான் போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன். சாம்பார் இந்த மாதிரி வைக்க முடியாதானே? இல்லை எங்கள் மாமியார்கிட்டே சொல்லித்தரேன். ஆ இந்த மாதிரி செய்யணும். நீ வந்து கீரை அப்புறமா கிளிக்கிறியா?
ஆமாண்டி, வரண்டி வரண்டி, பத்து மணிக்கு வரண்டி. இந்த பசங்களாம் காலேஜுக்கு அமுச்சு விட்டுட்டு ஆ வீட்டில் ஒன்று ரெண்டு வேலை இருக்குது. இந்த சாமான தொலைக்கி முடிச்சுட்டு ரெண்டு துணி துவச்சி போட்டுட்டு பத்து மணிக்கே வரேன்.
சரி, அது வரைக்கும் அந்த ஆடு மாடுக்கிட்டேருந்து அந்த கீரையை காப்பாற்றி வைக்கிறேன். என்னால் முடிஞ்ச உருவி வைக்கிறேன்க்கா. வா வா. ஆமாம், கொஞ்சம் கீதாக்கா ராணிக்கு எடுத்துமே கொடுத்துட்டு வரேன். அப்புறம் அவளை கொடுக்கலன்னு வச்சுக்க பேச்சா பேச வழங்கும்.
என்னடி ராதிகா ராதிகான்னு என் பேர் அடிப்படுது? ஆ ஆள் இல்லைன்னா சாக்கு விட்டு பேசி நிற்கீங்களா?
இது சாக்கு விட்டு பேசுகிறாங்களா? நாங்கள் எதுக்கு சாக்கு விட்டு பேச போகிறோம்?
அப்புறம் ஏன்டி என் பேரை சொல்லி நிற்கீங்க?
முருங்கைக்கலை ஒன்று எங்கள் வீட்டில் உடஞ்சி விழுந்துச்சு, அதை உனக்கு கீரை எடுத்து வந்து கொடுத்து கொடுக்கலான்னு எடுத்துன்னு வந்தேன். நீ என்ன அப்படி முறைச்சு நிற்கிறா?
ஆமாம், நேரில் பார்த்தா தான் பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறது. தலை அப்படி மறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கேன், அப்படியே சேரப்பத்தை காட்டிடுறது, நீ யாரோ நான் யாரோன்னு. கீரை எத்தனை வந்தா குடு இப்படி. இத்தனோண்டு கீரையை வச்சு நான் என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்குமே, பத்து மணி கீரை.
ஏக்கோ வேணா வந்து பறிச்சுக்கோ, எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. ஆமாம், காலையில் சரி ஏதாவது சாம்பார் கிம்பார் வைப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கிளீன் வந்தேன். நிறைய இருக்குது, பொரியல் செய்யணும், வந்து பறிச்சுக்கோ. ஆமாம், பெரிய களை தான் விழுந்து போயிருக்குது.
பெரிய களை தான் வந்துருக்குதா? சரி, எனக்கு ரெண்டு களை எடுத்து வைக்க வெட்டி வைனா எத்தனை நடப்புறேன் என் வீட்டு பின்னாடி. ஆமாம், அப்பப்போ மற்றவங்க வீட்டில் போய் கேட்டுங்க, இது கொடுங்க அது கொடுங்கன்னு. பத்துக்கு நேரம் நல்லா பல்ல காமிச்சு சிரிப்பாங்க. பின்னாடி போன பிறகு அப்படியே முதுகுல குத்துவாங்க போல இருக்குது. யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியல. தாயும் புள்ளியும் வந்தாலும் வாயும் வயிறும் வேலை தானே. நீ கூட பிறக்கலனாலும் ராதிகாக்கு வேணுமே சொல்லிட்டு கீரை வந்து கொடுத்துருக்க, பரவாயில்ல நீயே. ம் காலையில் போய் வேலையை பார்க்கலாம். நம்ம நம்ம எதுக்கு வெட்டியே பேசினுக்கணும்?
ஏக்கா இது என்னக்கா லூசு மாதிரி பேசிட்டு போகுது?
அப்போ அப்படி தாண்டி காலையில் அவளுக்கு குழாயில் வந்து லைன் போடலையா, நான் குடம் எடுத்துன்னு போயிட்டு நான் மட்டும் போட்டுட்டு வந்துட்டேன், அதுக்கு போடல, அதனால மூஞ்சி தூக்கி வச்சு நான் போய் நிற்கா. என்னதான் சந்த சாக்கில் பேசிட்டு போறா.
ஓஹோ, உன்னை தான் பேசிட்டு போதா? நான் என்ன நினச்சிக்கினேன். ஏன் நீ கூட எத்தனை போட வேண்டியது தானே?
ஏனே யார் யாருக்கு வேணுமோ அவங்க அவங்க தானே போடணும். இப்போ உனக்காக நான் போய் போட்டேன்னா என்ன திட்ட மாட்டாங்க, வேணா அவங்க வந்து போட்டுப்பாங்க நீ நான் சொல்லிட்டு அதனால தான் எனக்கு மட்டும் போய் போட்டேன். அதுக்கு தான் கத்தின்னு கிடக்குறா காலையிலேருந்து.
ஆனால் நீயும் லேஸ்பட்ட ஆள் கிடையாது.
போடி, நல்லதுக்கே காலம் கிடையாது.
சரி சரி விடு, இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணலாமா?
நான் எங்கடி ஃபீல் பண்ணுறேன்? ஆ இப்போ சாப்பாடு தொட்டுக்கு தான் செய்யலாம் யோசிச்சுருக்கேன். அப்புறம் செய்யலாமா, இல்லை உருளைக்கிழங்கு செய்யலாமா, இல்லை முட்டை பொடிமா செஞ்சிடலாமான்னு நான் போய் ஃபீல் பண்ணுறேன். அவெல்லாம் ஒரு கதை எனக்கு. அவளை எப்படி சமாதானம் பார்த்தது எனக்கு தெரியும். ஆமாம், குழம்பு வச்சு கொஞ்சம் எதுவுமே குத்துன்னு வச்சுக்க, ஆ அக்கா அக்கான்னு ஓடிடுவா பின்னாடியே.
ஃபீல் பண்ணுறாங்களாம் ஃபீல்.
கடைசியில் இவ்வளோ டம்மி பீஸாக போச்சு ராதிகா. நான் கூட ரொம்ப டெரர்னு நினச்சேன். ஒரு குழம்புக்கு போயிட்டு அடங்கிடும்னு சொல்கிற பத்தியா?
சரி சரி, அடுப்பு பற்ற வச்சு உங்களே கழுவி போடணும்டி, மணி ஆகி போச்சு. அப்புறம் என்ன தான் லேட் ஆகி போச்சு, என்னால் தான் பஸ் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க ஆடுங்க. முதல்ல சாப்பாடு கழுவி வைக்கிறேன். அது வந்து என்னன்னு வச்சுக்கேன், இன்னொன்றுல பருப்பு கேஸில் போட்டுடுறேன், குக்கரில் போட்டுன்னு வச்சுக்கேன், பட்டான்னு வந்துடும். சாம்பார் மட்டும் தாளிச்சிக்க வேண்டியதுதான். நேற்று பரிமள எடுத்து வந்து கொடுத்த முட்டை இருக்குது, ஆம்லேட் போகிறதா இல்லை பொடி மாஸ் பண்ணுறதா பண்ணிக்கணும். முதல்ல வெங்காயம் இருக்கணும் அதுக்கு.
சரி சரி, நீ வேலையை பாரு. பத்து மணிக்கா வா வீட்டாண்ட என்ன? நான் போய்ட்டு கீதாக்கும் ராணிக்கும் கீரை கொடுத்துட்டு வரேன். சாம்பார் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கா, மத்தியானத்துக்கு சாப்பாடுக்கு வேணாம்.
என்ன நீ தான் போய் செய்ய போற என்ன?
ஆமாம் ஆமாம், செய்யணும் தான். அது இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கிறேன், இன்றைக்கி வேணாம். சரி நான் வரேன்.
கார்த்திகை பிறந்துச்சு. ம் சனிக்கிழமை மட்டும் பிறந்துச்சு. இன்றைக்கி மூணாம் நாளா. இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாக வர திங்கக்கிழமை ஃபுல்லாக கார்த்திகை சோமவாரம் சொல்லுவாங்க. சிவன் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றினா அவ்வளோ நல்லது. காலையில் குளிச்சுட்டு போகலாம், அதெல்லாம் கிடையாது. கீரையை தூக்கின்னு ஒன்றா ஆ போய் கொடுத்துட்டு வரேன் ஃப்ரெண்டுங்களுக்குலாம். நான் இன்னும் ஆளை காணோம். காலையிலேருந்து வாசல் பெருக்கி கோலம் வச்சுட்டு பாலை காய்ச்சி காப்பி போட்டு நம்மளே குடிச்சின்னு ஆ நம்மளே இந்த வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுன்னு. அவளை எதுக்கு தான் தண்டத்துக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறேன்னு தெரியல. நானும் உனக்கு பெற்று வச்சிருக்கேன், அது வாயை திறந்து ஒன்றுத்தையும் கேட்காது. ஆமாம் ஆமாம் மண்டையாட்டம். நான் எது கேட்டாலும் மண்டையாட்டம், ஆமாம் ஆமான்னு பொண்டாட்டி எது கேட்டாலும் ஆமாம் ஆமாம் மண்டையாட்டம். யாரையும் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டுட மாட்டான். முருங்கையை உடச்சி வளர்க்கணும், புள்ளி அடிச்சு வளர்க்கணும் சொல்லுவாங்க. நம்ம ரெண்டுமே செய்யல, சலங்குத்து வளர்த்து வச்சுக்கிறோம். அதை நம்ம சொல்ல வச்சு கேட்க மாட்டேது. ம் முருங்கைகளை உடச்சி உடச்சி அங்கங்கே நட்டு வைக்கணும். அதையும் நட்டு வைக்கல, உடஞ்சி வந்து போச்சு. அந்த கலையை தான் கட் பண்ணி நட்டு வைக்கணும் பின்னாடி. ஆமாம், முருங்கை சீசன் வரும்போது நிறைய காய்க்கும். வித்தல வச்சு ஒரு காசாவது கிடைக்கும். நாலு பத்து ரூபா நாலு பத்து ரூபா வித்தலாவது.
அச்சோ, தாய் கிழவி ஹால்லேயே உட்காந்துனுக்குது, சோஃபாலேயே. எனக்கு கிச்சனில் எதுவும் சமைச்சுன்னு இருக்குன்னு பார்த்தா இங்கேயே உட்காந்துனுக்குது. போனே எவ்வளோ நாளாச்சு ஏதாச்சுன்னு இப்போ நம்மக்கிட்ட சண்டை போடுமே. சரி எவ்வளவோ பார்த்துட்டோம், இந்த தாய் கிழவி சமாளிக்க மாட்டோமா?
கண்ணு வேற சரியா தெரிய மாட்டேது. யாரும் அங்கேருந்து எட்டி பார்க்குற மாதிரி இருக்கு, யாரும் தான் தெரியல. எப்படி அது?
நான் தான் தே, நம்ம வீடா என்ன இதுன்னு பார்த்தேன்.
ஆமாம், இது நம்ம வீடு இல்லை, பக்கத்து வீடு. எப்படி போனேன் ஏக்கிற எடுத்துக்கினேன். ஆ அதை போய் கொடுத்துட்டு உடனே வர சொல்லிட்டு போனால் போய் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. இப்போதான் வந்து உள்ளே போடுறேன்.
இல்லை அத்தை, இப்போ தான் போனேன். ஒன்றரை மணி நேரம் ஆகல, ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் தான் ஆகுது. இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆகல. உடனே வந்துட்டேன் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், உடனே தான் வந்துட்டேன். வீட்டில் வேலை வெட்டி எதுவுமே இல்லைல்ல. ஆ போய் அந்த பாத்திரத்தில் முதல்ல தொலைக்கு. அரிசி கழுவி வைக்கிறதுக்கு ஒரு குண்டா இல்லை. மொத்த பாத்திரம் அழுக்கில் இருக்குது.
ஏன் நேற்று நைட்டு நீங்கள் தானே சமைச்சிங்க, மொத்தத்தையும் கழுவி வைக்க வேண்டியது தானே? ஆ அரிசி கழுவி வைக்கிறதுக்கு பாத்திரம் இல்லைன்னு சொல்கிறீங்க. எங்கன்னா கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா உங்களுக்கு?
ஆமாண்டி, வயசான காலத்தில் உங்களுக்கு சமைச்சு போகிறது பத்தாது. எல்லா வேலையும் சாமான் துலக்கத்துலேருந்து வீட்டை பொறுக்குலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து மொத்த வேலையும் நானே செஞ்சு வச்சுறேன். நீ என்ன பண்ணுற, வீடு வீடா போயிட்டு கதை பேசி சுற்றின்னு வா.
அத்தை என்னை இந்த மாதிரிலாம் குத்தம் பேசாதீங்க, புரியுதா? நான் வந்து இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு வந்திருக்கேன். ஆமாம், அதுக்கு தான் லேட் ஆகி போச்சு.
ஓ மேடம், அப்படின்னா குழம்பு வைக்க போறீங்க?
முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். ஆமாம், எனக்கு எப்படி சூப்பராக செஞ்சு அசத்துறேன்னு பாருங்கள்.
பரவாயில்லையே, நம்ம மருமக சமைக்கிறேன்னு சொல்கிறாள். இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு ரெஸ்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம சமைச்சு தர சாம்பாரை சாப்பிட்டு எப்படி ஆஹா ஓஹோன்னு என்னை பாராட்ட போகிறீங்க பாருங்க இன்னைக்கு.
சரி சரி, முருங்கைக்கீரை பறிச்சு வந்து வச்சிருக்கேன், கிச்சனில் தான் இருக்குது. போ, அரிசியை கழுவி போட்டு ஆ சாம்பார் வை. கடவுளை, இன்னைக்காவது என் மருமகள் நல்ல புத்தி கொடுத்தியே. பரவாயில்ல, ஜோசிக்கர் அன்னைக்கே சொன்னார், கார்த்திகை பிறந்தா உங்களுக்கு ஒரு வீடியோ காலம் பிறக்கும். ஆ இந்த மாதிரி மருமக எடுத்து கூட நானே எல்லா வேலையும் செய்கிறேன், எனக்கு எப்போ வீடியோ காலம் பிறக்கும் கேட்டது கார்த்திகை பிறந்தா பிறக்கும்னு சொன்னார். பிறந்துச்சு அவர் சொன்ன மாதிரியே. நல்ல ஒரு ஆ ஜோசிக்கார் தான் அவர்.
பட்டு, ஆ வாடி வாடி வாடி. என்ன பட்டு பண்ற? வாடி உக்காடி, நானே வந்து உன்னை பார்க்கணும்னு நினச்சேன். வா வா உட்காரு, வா உட்காரு. ஏண்டி கார்த்திகை திங்களா செடி சிவன் கோயிலுக்கு வருவேன்னு பார்த்தா வரவே இல்லை. ம் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. மனசில் கொஞ்சம் கவலையாக இருந்தது, அதனால கோயிலுக்கே போகல. மா சாமி மேலே கோவப்பட்டுங்க. ஆனால் இன்றைக்கி தான் வீடியோ காலம் பிறந்திருக்கு. ஆமாம், குளிச்சுட்டு சாயங்காலமாக போகலான்னு இருக்கேன். நீ போயிட்டு வந்துட்டியா? ஆமாடி, காலையிலேருந்து ஒன்றே குளிச்சுட்டு ஆ நேராக போயிட்டு சிவனை கூப்பிட்டு தான் வரேன். சரி, கொஞ்சம் காப்பி குடிக்கிறியா? ஆ சூடாக குடி. சுக்கு காப்பி தான் நல்லா எதமாக இருக்கும். ஐயோ எனக்கு வேணாடி எனக்கு வேணாடி, வீட்லேயே சுக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுத்தா என் பொண்ணு, ஒரே காரம். வேணா வேணா நீயே குடி. ஆள் பார்க்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது, என்ன விசேஷம்? அதோடி என் மருமக சமைக்கிறேன்னு போயிருக்கா சமையல் ரூமுக்கு. அதான் இன்னைக்கு நம்மளுக்கு அந்த வேலையிலேருந்து லீவ் கிடச்சிச்சு, சந்தோஷமா உட்காந்துருக்கேன். ஆமாம், எனக்கு இருந்தாலும் அவளுக்கு தானே போய் சமைக்கணும். கொஞ்ச நாளைக்கு தான் நம்ம சமைக்கணும். ஆமாம், அப்புறம் அவளுக்கு பழகிட்டாங்க, அவளுக்கு செஞ்சிருவாங்க, நமக்கு எந்த கவலையும் கிடையாது.
அத்தை, சமையல் ரூமில் நிறைய பருப்பு இருக்குது. என்ன கடலை பருப்பு இருக்குது, உளுத்தம் பருப்பு இருக்குது, பைத்தம் பருப்பு பருப்பு இருக்குது, தோரம் பருப்பு இருக்குது. அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு பருப்பு கூட இருக்குது, அது பேர் சரியா தெரியல, ஞாபகம் இல்லை. இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பருப்பு போடணும்?
கமலா பார்த்துங்க. ம் ம் பார்த்துன்னு தான் இருக்கேன். நீயே சொல்லு, சாம்பாருக்கு எந்த பருப்பு போட்டு வைச்சா நல்லா இருக்கும்னு.
சாம்பார் நல்லா திக்காக வேணும்னா கடலை பருப்பில் வச்சு வைக்கலாம். நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கணும்னா உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். தோரம் பருப்பு வச்சா வாசனையாக இருக்கும். எது போட்டு வைக்கலாம்? சரி, எல்லா பருப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஆ மொத்தத்தையும் வேக வச்சுறேன்.
கன்றாவி கன்றாவி. ஆ பருப்பு என்ன பருப்புன்னு கூட தெரியல, சாம்பார் வைக்கிறதுக்கு நீ போய் சாம்பார் வைக்கிறதுக்கு போயிருக்கிற.
ஆமாம், இந்த மாதிரி சொல்லி சொல்லியே மட்டன் தட்டிடுங்க. இந்த பருப்பு தான் போட்டு வைக்கணும், அந்த பருப்பு தான் போட்டு வைக்கணும் சொல்லாதீங்க. ஆ அப்புறம் நாங்கள் எப்படி சமைப்போம்? நீங்கள் தான் சொல்லி தரணும். ம் காலேஜ் படிச்சுன்னு இருக்கும்போதே பொண்ணு கொடுங்க என் பிள்ளைக்கு, நாங்கள் நல்லா போவோம், எங்கள் பொண்ணு மாதிரியே பார்த்துப்போம், பத்திரமா பார்த்துப்போம், சமைக்க நாங்களே சொல்லி தருவோம், எல்லாம் சொல்லி தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டீங்க. எனக்கு சமைக்க தெரியுமா? நான் பாட்டு காலேஜுக்கு போயின்னு இருந்தேன். நீங்கள் தான் சொல்லி தரணும். கல்யாணம் பண்ணி வந்து அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னுமே நீங்கள் சமைக்க சொல்லி தரீங்க எனக்கு.
ம் அஞ்சு வருஷமா நான் தான் சமைக்க சொல்லி தராமல் இருக்கேன் உனக்கு. இல்லைன்னா நீ சமைச்சிட்டு இருப்ப.
ஆ நல்லா சமைப்பேன் தெரியுமா? சொல்லி கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி செய்வேன் நான்.
சரி, தோர பருப்பு ஒரு அழகு போட்டுக்கோ. போட்டு நல்லா கழுவிட்டு ஆ தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஆ கொஞ்சோண்டு பூண்டு பூண்டு உரிச்சு ஒரு நாலு பல்லு போடு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு ஆ மூடி வை. ஒரு நாலு விசில் வந்தோடனே இறக்கிடு.
ம் இதை சொல்கிறதுக்கு இவ்வளோ நேரம். ஓ கமலா பாட்டியா, நான் கவனிக்கவே இல்லை. எப்போ வந்தீங்க?
ஆ இப்போதாம்மா வந்தேன்.
ஆ காஃபி குடிக்கிறீங்களா? வேணாம் வேணாம், காஃபி வேணாம். உங்களுக்கு வந்து மசாலா பால் போட்டு எடுத்துன்னு வரேன். சிக்கன் மசாலா வேணுமா இல்லை மட்டன் மசாலா வேணுமா?
எனக்கு எந்த மசாலாவும் வேணாம்மா, நான் வீட்டிலே குடிச்சிட்டு தான் வந்தேன். எனக்கு எதுவுமே வேணாம்.
சரி சரி. அத்தை உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு எதுவும் வேணாமா, நான் தான் காப்பி குடிச்சுருக்கேன்ல. நீ போயிட்டு முதல்ல பருப்பு வேக வை. அரிசி கழுவி போட்டியா இல்லையா?
இல்லை அத்தை, முதல்ல பருப்பு போட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் தான் குண்டான கழுவிட்டு தான் அரிசி கழுவி போடணும். ஒரே நேரத்தில் நான் எத்தனை வேலை செய்வேன்? நானா காலியா? எனக்கு நான் பன்னெண்டு கையாக இருக்குது, ரெண்டு கை தானே இருக்குது. ஒரு ஒரு வேலையை தான் செய்ய முடியும். அப்படியே பறக்காதீங்க. மதியம் தான் சாப்பிட போகிறீங்க. மதியானம் ரெண்டு மணிக்குள்ளே ரெடி ஆகிடும்.
எது இந்த சாம்பாரையும் இந்த சாப்பாடை செய்யறதுக்கு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் நான் உட்காந்துக்கணுமா?
ஆ தொட்டுக்கு வேறு அப்புறம் செய்யலான்னு இருக்கேன். அதை விட்டுட்டீங்க. வெயிட் பண்ணுங்க, அப்போ தான் ருசியாக சாப்பிட முடியும். அவசரப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்காது. கமலத்தை நீங்களே இருந்து சாப்பிட்டு போங்க.
வேணாமா வேணாமா, உங்கள் மாமியாருக்கு செஞ்சு போடு. எனக்கு என் பொண்ணு செஞ்சு வச்சிருப்பா, நாங்கள் போய் சாப்பிட்டுக்கிறேன். உனக்கு எது கஷ்டம்?
ஐயா கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் நீங்கள் வந்திருக்கீங்க சொல்லிட்டு நாங்கள்னா தண்ணியை எக்ஸ்ட்ரா சமைக்க போகிறோம். வச்சிருக்க சாம்பாரில் ஒரு சொம்பு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டா சரியாக போச்சு. எத்தனை பேர் வந்தாலும் அந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிவிடுவோம். அப்படி தானே அத்தை? அன்றைக்கி வந்தாங்களே ஒரு பாட்டி, அவங்களுக்கு கூட இது மாதிரி தானே காரக்குழம்பு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கல, அவங்க நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது சொல்லிட்டு போல.
என்ன கொத்து விட்டுட்டாலே.
சரி ரெண்டு பேரும் பேசிருங்க, நான் போய் சமைச்சிட்டு வரேன்.
ஏண்டி இந்த மாதிரி தான் தண்ணி எடுத்து குழம்புல ஊற்றி தான் எல்லாருக்கும் போட்டு சாப்பாடு வரவங்களுக்குலாம்? ஏண்டி அவ சும்மா சொல்கிறாங்க, நீ வேற நம்பர் அதை போயிட்டு. அம்மா உன் வீட்டுக்கு வந்தால் பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது முடிவு பண்ணிட்டேன் நான். நம்ம மருமகளே எவ்வளோ மேலு. ஆ எப்படி இருக்காங்க பற்றியா மாமியார் மருமகளாம்? வீட்டுக்கு வரவங்களுக்கு குழம்புல தண்ணி ஊற்றி கொடுப்பாங்களாம். மோசமானவங்களா இருக்காங்கம்மா. இந்த மாதிரி மாலத்தை வாங்கிட்டு போயிருக்கா பருவத்தி. இல்லை என்ன கேட்டாங்களா எதுனா? ஆ அவளா வந்து அவளா எல்லாத்தையும் சொல்லிட்டு போயினுக்கா.
ம் அத்தை காப்பி குடிச்சிட்டிங்களா? இந்தாங்க இந்த முருங்கைக்கீரை உருவுங்க. கமலா பாட்டி இந்தாங்க இந்த வெங்காயத்தை உரிங்க. ஒத்தையாக நானும் எவ்வளோ வேலை செய்வேன். ஆ பருப்பு கழுவி வைக்கிறதுக்குள்ளேயே கை வலி வந்துச்சு. இன்னும் குண்டா வர கழுவணும், அரிசி கழுவி போடணும். சும்மா வெட்டி எதனா உட்காந்துக்கிங்க. சீக்கிரம் ஆகட்டும். நாலு வெங்காயம் உரிச்சுக்குங்க. வெங்காயம் வைக்கிற வரைக்கும் நிறைய வெங்காயம் போடாதீங்க. நாலு வெங்காயம் உரிச்சு கட் பண்ணி கொடுங்க. அத்தை நீங்கள் வந்து முருங்கைக்கீரை உருவி கொடுங்க. இந்த தக்காளி எடுத்துட்டு வந்து தக்காளி பூண்டும்.
என்னடி நடக்குதுங்க? வீட்டுக்கு வந்து விருந்தாலே எப்படி அடி வேலை வாங்குவீங்க? கமலா வெங்காயம் நீ உரிக்க நான் கூட கூட நான் உரிக்கிறேன். ஏண்டி வீட்டுக்கு வந்த வழியே இப்படி படா படுத்துறாள், உன்ன நடி சித்திரவதை பண்ணிட்டு கடையிலையா? அது எப்படின்னு என் வாயால சொல்லுவேன். முருங்கைக்கீரை உருவினே சொல்கிறேன். ஒரு ஒரு நாளும் இப்படி தாண்டி என்ன சித்திரவதை பண்ணிருக்கா. அவள் துணி துவச்சா நான் காய வைக்கணுமா? ஆ அவள் துணி எடுத்து வந்து போட்டால் நான் மடிக்கணுமா? அப்புறம் வாசல் அவள் பெருக்கினா நான் கோலம் போடணுமா? ஆ அந்த மாதிரி அவ ஒரு வேலை செஞ்சால் நான் ஒரு வேலை செய்யணுமா? அவளையும் என்னையும் ஒரே ஈக்குவலாக நினச்சின காடி. மீறி நம்ம எதனா கேட்டேன்னு வச்சுக்கேன் வேலையை செய்ய மாட்டா. இதோ அங்கே போயிட்டு வரேன் இங்கே போயிட்டு வரேன் சொல்லிட்டு காலையில் போயிட்டு சாயங்காலமாக தான் வருவா. இப்போ மொத்த வேலையை நான் தான் செய்யணும். சரி பாதி வேலையாக அவ செய்யட்டும், மீதி பாதி வேலையை நம்ம செய்யலாம் அப்படி சொல்லிட்டு செஞ்சுன கண்டி. ஏதோ என் அண்ணன் பொண்ணா போயிட்டாலே சொல்லிட்டு எல்லாத்தையும் பல்ல கட்டின்னு செய்கிறேன். இதே வேற வேற ஒருத்தியா இருந்தானு வச்சுக்க இவகிட்ட எல்லாம் இருக்கவே மாட்டா ஒரு நாள் கூட. உன் கதையை கேட்டால் பாவமாக தாண்டி இருக்கு எனக்கு. வேற என்னடி பண்ணுறது? பெத்தது ஒரு புள்ள, ரெண்டு மூணு பெத்திருந்தா கூட இந்த வீட்டில் பத்து நாள் அந்த வீட்டில் பத்து நாள் அந்த வீட்டில் பத்து நாள் ஒரு மாதத்தை கழிச்சிட்டு இருப்பேன். ஒரே ஒரு புள்ளைய பெற்றுட்டு எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லாமல் எங்கேயோ உட்காந்து கிடக்குறேன்.
அத்தை கீரைலாம் கிளீட்டிங்களா? வெங்காயம் அத்துட்டிங்களா?
ஆ அந்த உரிமையா இருக்கண்டி. பார்த்துக்கோ, மாமியாருக்கு மருமக பயப்படணுமா இல்லை மருமகளுக்கு மாமியார் பயப்படணுமா ஒன்றுமே தெரியாம போயிருது பாரு. அவன் மருமகளா இல்லை நான் மருமகளா தான் தெரியல எனக்கு. சரி சரி நல்லா சரி, ஊரே சிரிக்குது நான் பார்த்தேன், நீ சிரிக்கிறதுல என்ன இருக்கு? சரி பாட்டி வாடி வாடி என் செல்ல ராசாத்தி வாடி. ஆ எழுந்துட்டீங்களா? வாங்க வாங்க. பாட்டி பாட்டி இந்த கூரையை கொஞ்சம் பிடி. ம் பாட்டி மேலே உட்காந்துக்கோ. கமலா எங்க பாத்தியா? இவ தான் என் பேத்தி. என்ன மாதிரியே இருக்கால? ஆமாண்டி ஆமாண்டி, உன்னை சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கா. ஏண்டி பட்டு ஒரே ஒரு பேத்தி தானே? ஆமாண்டி ஒன்னே ஒன்று தான். இது ஒன்றுத்தை வச்சுக்கினே அவளால் மேய்க்க முடியலையா, இன்னொன்று பெத்துக்க மாட்டேன்னு சொல்லி சுற்றி நிற்கிறா. ஏன்னா இன்னொன்று பெத்துக்கு நான் வீட்டை விட்டு வெளில போக முடியாதுல்ல, அதுங்களை பார்த்துக்கே கரெக்டாக இருக்கும். அதனால இது ஒன்று மட்டும் இடம் தள்ளிட்டே ஓடிடுவா. அஞ்சு வருஷம் ஆகுது. ஆ இன்னொரு குழந்தை வேணாம் வேணாம்னு சுற்றினக்கா. இந்த காலத்தில் அதெல்லாம் ஃபேஷன் ஆகி போச்சு. ஆமாம், ஒரு குழந்தை பெற்றுக்கு தான் ஃபேஷன். நம்மளும் அந்த காலத்தில் நாலு அஞ்சு அப்படி பெற்றுக்கணும். ஆனால் நீ அப்பயே ஒன்று தான் பெற்றுக்கினேன். அதே மாதிரி இருக்கா உன் மருமகளும். நானா பெற்றுக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆ ஒரே ஒரு குழந்தை எனக்கு பிறந்தது. நானும் ஒரு நாலஞ்சு குழந்தை பெற்றுக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். அதுக்குள்ளே வயசாகி போச்சு. இந்த ஒரு குழந்தை பிறந்து எனக்கு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. தான் வந்து பெத்தான் அவனை.
தாவா வந்து பெற்றதுனால ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். அதனால திட்டவும் முடியல, கொல்லவும் முடியல. ஆ எல்லாரும் செய்யறதை பார்த்து கும்முன்னு உட்காந்துருக்கேன். இந்த காலத்தில் ஒரு குழந்தைய வளர்த்து அதுங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டி காலேஜ் ஃபீஸ் கட்டி அதுங்க வளர்க்கறதே பெரிய பாடாக இருக்குடி. போதும், ஒன்னே போதும் விடு. என் புள்ள நல்லா வேலையில் தான் வேலை செய்கிறான். ஆ மாசத்துக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிட்ட வருது வருமானம். ஆ ஏன் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை படிக்க வைக்க முடியாதா? ஒரு குழந்தை படிக்க வைக்க முடியுமா என்ன அவனால? ஏண்டியா இருக்க இருக்க வெள்ளை வயசுல ஏறின்னு போகுதுடியே. இந்த குழந்தைங்க படிக்க வச்சு இந்த குழந்தைங்க கல்யாணம் பண்ணணும். எவ்வளோ செலவு இருக்குது? ஒரு லட்ச ரூபாய் பத்தாது. அப்படியே சொல்கிற ஒரு லட்ச ரூபாய் பத்தாதா? அதெல்லாம் எந்த மூளைக்கு? இப்போ ஒரு சவரனே பாரு எவ்வளோ விலை விற்கிது. ம் இப்போ வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா ஐம்பது சவரம் போடு, நூறு சவரம் போடு, கார் வாங்கி கொடு, பங்களா வாங்கி கொடு, அதெல்லாம் கேட்குறாங்க. பைக் வாங்கி கொடு, அதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணிப்பாங்களா? மாப்பிள்ளை நல்லா எத்தனை வரும்னு தெரியல. இதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் இப்போ தான் சேர்த்து வச்சாதாண்டி. ஒரு லட்ச ரூபாய் எந்த மூளைக்குன்னு தெரியல எனக்கு. ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது வாஸ்தவம் தான். காரு பங்களா நூறு சவரம் நகை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்களா? என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரே மூக்குத்தி மட்டும் தான் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. என் வீட்டுக்காரு ஆ மற்றதெல்லாம் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஆமாம், என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது கூட ஒரு கொலுசு, ஒரு காதில் கம்மல், ஒரு மூக்குத்தி இது மட்டும் தான் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ பாரு ஐம்பது சவரம் வேணுமா, நூறு சவரம் வேணுமா, ஆ எத்தனை சவரம் தான் கேட்பாங்க தெரியல. தங்கம் வேறு நாளுக்கு நாள் ஏறிக்கினே போகுது. வாங்குற மாதிரி இருக்குது. பொண்ணு பெற்று வச்சுக்கிறவங்க தான் கஷ்டம் போல. ஆ ஆம்பளை பசங்களை பெற்று வச்சுக்கணும் நல்லா ராஜா மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆமாம், பொம்பளை பசங்களை பெற்று வச்சுக்கணும்னா பொம்பளை பசங்களை படிக்க வைக்கணும், என்ன அதுங்க சாப்பாடு போடணும், அதுக்கு துணிமணி வாங்கி தரணும். ஆம்பளை பசங்களும் துணிமணி வாங்கி தராங்க, படிக்க வைக்கிறாங்க. ஆம்பளை பசங்க ஒரு பேண்ட் சர்ட்டு வாங்கி கொடுத்தாலே போதும். இந்த பொம்பளை பசங்க சுடிதாரா, சாலாம், பேண்ட்டா, மணியா, கம்பெல்லாம், வளையலாம் எவ்வளோ வாங்கி தர வேண்டியது இருக்குது. ஆ ஆம்பளை பசங்க அந்த மாதிரி இருக்கு. ம் அதுக்கப்புறம் இதுங்க நகை நட்டு வேறு சேர்க்கணும், அப்புறம் சாமான் செட்டு வேறு. எவ்வளோ தான் இந்த பொம்பளை குழந்தைங்களை பெற்றவங்க செய்வாங்க? ஒரு மனசாட்சி இல்லை. நான் கூட தான் ரெண்டு பொம்பளை குழந்தைங்களை பெற்றேன். ஆ ஒன்று வந்து அண்ணன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், இன்னொன்று தான் அசலில் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆ ஆனால் என் மாப்பிள்ளைங்களாம் என்ன வந்து இந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்கவே இல்லை. என் நாத்தனாரும் எதுவும் கேட்கல. உன் இஷ்டம், உன் பொண்ணுக்கு நான் சரியா செய்ய அப்படின்னு சொல்லிட்டேன். நான் ரெண்டு பேருக்கும் பத்து பத்து சவரம் நகை தான் போட்டேன். ஆமாம், பத்து சவ நகையும் அதை வச்சு அவங்க வயிற்று கட்டி வாயை கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்கா. பெரியவர் ரெண்டு பொம்பளை குழந்தை வச்சிருக்கல, ஆ அவள் தான் ரொம்ப வயிற்று கட்டி வாயை கட்டி சேர்த்துனுக்கா. இந்த வரதட்சணை, இந்த நகை போட்டு கல்யாணம் பண்ணணும், காசு கொடுக்கணும், இந்த காரு பங்களா அதெல்லாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் என்னைக்கு முடிவுக்கு வருதோ அன்னைக்கு தான் இந்த இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கட்சி தான் அர்த்தம். அது வரைக்கும் நம்ம எல்லாம் அடிமை தான் போல. நம்ம பேசினா பிரயோஜனம்? அதை அவங்கவுங்க யோசிக்கணும். ஆம்பளை புள்ள வச்சுக்கிறவங்க யோசிக்கணும். மீறி கேட்டால் நாங்களா போட்டுக்க போகிறோம், உங்க பொண்ணு தானே போட்டுக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆச்சா வெங்காயம்லாம் அறுத்துட்டீங்களா? கீரைலாம் கிள்ளிட்டீங்களா? கதை பேசினே இருப்பீங்க.
ஆ ஆச்சரி ஆச்சரி.